அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் அழைச்சோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு உடனடியாக பண தேவைக்கு உதவி செய்வாங்க என்பது குறித்து நம்மளுடைய சேனலில் ரெண்டு வீடியோக்கள் வந்து இருக்குது. இவை தவிர அவங்கள கூப்பிடும்போது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தவறான விஷயங்களை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறீங்க. அந்த தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. இவை தவிர ஏஞ்சல் நித்திகா மாதிரியே இன்னொரு யோகினி வந்து இருக்காங்க. அவங்க பேரை நம்ம ஒரு முறை சொல்லி அழைச்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்து சில நிமிடங்கள்லேயே வந்து பணவரவு உண்டாகும். அதை பற்றி ஒரு தனி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருது என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைய நாள் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூலை மாதத்தின் ஆறாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஜூலை ஆறு அப்படின்னு இருக்குது இல்லையா, இதில் ஆறு அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரியது. சுக்கருக்குரிய ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைய நாளில் நமக்கு ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை ஏகாதசி. மேலும் இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. இதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வ செழிப்பு நிறைஞ்சு வழியணும், பணத்திற்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து ஒரு காலையில் தூங்கி எழுந்ததும் அது வந்து வெறும் வயிற்றில் நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நாளைய நாள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்குது. பெரும்பாலான வீடுகளில் வந்து அசைவம் செஞ்சு சாப்பிடும் பழக்கம் வந்து இருக்கும். அதனால் காலையில் தூங்கி எழுந்ததுமே நான் சொல்கிறத நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதன் பிறகு அசைவம் சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் காலையிலேயே சில நல்ல விஷயங்கள் நம்ம செய்யும்போது அது வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்க் ஆகும். அதுக்காகவும் தான் சொல்கிறது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடானது பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. சரி, இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் சமயத்தில் கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா காலையில் கூட உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு, அதாவது இன்னும் அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இதை வந்துட்டு செஞ்சிடலாம். சரி, இப்போ இன்றைக்கி இரவே செய்கிற மாதிரி இருந்தால் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அடிஷ்னலாக செய்யணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து உள்ளங்கை அளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ரெட் கலர் அல்லது க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நான்கு திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய வசுதா சிம்பல். இதை வந்து நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஆனால் புதுசாக சேர்ந்துருக்கவங்களுக்கு வந்து தெரியாது. இது ஏகாதசி நாளில் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு அபரிமிதமான செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். இப்போ இந்த சிம்பலை பார்த்து பொறுமையாக நீங்கள் அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. வரைஞ்சி முடிச்ச கையோட இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய தலகாணி கடியில் அல்லது தலகாணி உரையில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இரவு எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, அதுக்குள்ளே நீங்கள் இதை ரெடி பண்ணி தலகாணி உரைக்குள்ளே வச்சுக்கிறது சிறப்பு. இப்போ நாளைக்கு காலையில் கண் விழிச்சதும் எப்படியும் வந்து நம்ம கை வந்து மொபைலை தான் தேடும் டைம் என்னன்னு பார்க்கறதுக்கு. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஞாபகமாக தலகாணி கடியில் இருக்கக்கூடிய இந்த பேப்பர் எடுக்கிறீங்க. இந்த பேப்பரை எடுத்து உங்கள் உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு உங்களோட கண்களை திறந்து இந்த பேப்பரில் வரைஞ்சிருக்கிற இந்த சிம்பலை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது சுத்தமாக தான் இருக்கீங்க, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் ஒரு மூன்று முறையோ பதினோரு முறையோ சொல்கிறது சிறப்பு. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் பணத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈர்க்கிறேன், நான் பணத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈர்க்கிறேன், நான் பணத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக்சரை பார்த்த மாதிரியே சொல்லுங்கள். இங்கிலீஷில் சொல்லணுன்னா I attract money and wealth, I attract money and wealth இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே ஒரு நிமிஷம் கண்களை மூடி உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ற மாதிரியும் உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது கிளியர் வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ஒருவேளை இது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இதை நீங்கள் எங்கேயாவது எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து வீடியோ லேட்டாக பார்த்தோம், நைட்டு வந்து வரைஞ்சி வைக்க முடியல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு எப்போ ஞாபகம் இருக்குதோ அப்போ வந்துட்டு நீங்கள் இதை வரைஞ்சி நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு அஃபர்மேஷன்ஸ், மணி அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லிவிட்டு இமேஜின் பண்ணிவிட்டு இது உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். அதே போல் நீங்கள் நாளைக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் நீங்கள் அந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாயங்கிற மந்திரத்தை பதினோரு முறை சொல்கிறது சிறப்பு. பீரியட்ஸில் இருந்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி I attract money and wealth இதை வந்துட்டு சொல்லுங்கள். நாளைய நாள் அவசியம் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் வளர்ப்பிறை ஏகாதசி திதியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சேர்க்கையோடவும் வந்திருக்கு. அதனால் எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.